ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் தனுஷார் நடிப்பில் வெளியான குபேரா திரைப்படம் இரண்டு நாள் முடிவில் ஒவ்வொரு மாநிலத்திலையும் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இதுவரையும் உலகம் முழுவதும் இரண்டு நாள் முடிவில் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத அளவுக்கு நல்ல ஒரு கலெக்ஷன் தான் குபேரா திரைப்படம் பண்ணியிருக்குது. அதுக்கு முன்னாடி படம் பார்த்தவங்க படம் எப்படி இருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஐந்துக்கு நீங்க எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, முதலாவதாக தெலுங்கானாவில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நாள் முடிவில் குபேரா திரைப்படம் ஒன்பது கோடியே ஐம்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஆந்திர பிரதேசத்தில் பன்னெண்டு கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது இரண்டு நாள் முடிவில். தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் வரையும் இரண்டு நாள் முடிவில் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கர்நாடகா பொறுத்தவரை மூணு கோடியே எழுபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கேரளாவில் ஐம்பத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு கோடியே இருபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. மொத்தமாக இந்தியா முழுவதும் முப்பத்தி ஆறு கோடியே இருபது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அமெரிக்காவில் மட்டும் பதினோரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. மொத்தமாக உலகம் முழுவதும் இரண்டு நாள் முடிவுல குபேரா திரைப்படம் ஐம்பத்தி ஐந்து கோடி வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. அது மட்டும் இல்லாமல் தெலுங்கு ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மட்டுமே பன்னெண்டு கோடி வரை கிடைச்சிருக்குது. வேர்ல்டு வைடா ஷேர் மட்டும் இருபத்தி ஏழு கோடியே ஐம்பது லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. நல்ல ஒரு கலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அதாவது இரண்டு நாள்ல உலகம் முழுவதும் ஐம்பத்தி ஐந்து கோடி வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது குபேரா திரைப்படம். ஸோ அடுத்தடுத்து எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக ஒன் வீக்ல நூறு கோடியை தாண்டி வசூல் பண்ணும் அப்படின்றதுல எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.